மதுரையில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் கோரிக்கைகளை வலியுறுத்தி மாலை நேர தர்ணா போராட்டம். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் அரசு துறைகளிலுள்ள காலிப்பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், பொதுத்துறை நிறுவனங்களை தனியார்மயப்படுத்துவதை கைவிட வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாலை நேர தர்ணா போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு மாவட்ட தலைவர் தமிழ் தலைமை வகித்தார். மாவட்ட துணைத் தலைவர்கள் சந்திரபாண்டி, மகேந்திரன், மனோகரன், மாவட்ட இணைச் செயலாளர்கள் பெரியகருப்பன், பாண்டிச்செல்வி, ராம்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட செயலாளர் சந்திரபோஸ் கோரிக்கை விளக்கவுரையாற்றினார். மாநில செயலாளர் நீதிராஜா நிறைவுரையாற்றினார். மாவட்ட பொருளாளர் பரமசிவன் நன்றியுரையாற்றினார். இந்த போராட்டத்தில் மாநில, மாவட்ட, வட்டக்கிளை நிர்வாகிகள், மகளிர் துணைக்குழு உறுப்பினர்கள், துறைச்சங்க, தோழமைச்சங்க உறுப்பினர்கள், முன்னணி ஊழியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விற்காதே, விற்காதே. பொதுத்துறை நிறுவனங்களை, அரசு நிறுவனங்களை தனியாருக்கு விற்காதே. அடிமாட்டு விலைக்கு விற்காதே. பறிக்காதே, பறிக்காதே. உடனடியாக வழங்கிடு. திரும்ப வழங்கு, திரும்ப வழங்கு. பறிக்கப்பட்ட சட்டமான தொழிலாளர் சட்டங்களை திரும்ப வழங்கு, திரும்ப வழங்கு. ஒன்றிய அரசு, மோடி அரசு.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள மதுரை முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.